என்னது? ஹாய். ஹலோ. என்ன பண்றீங்க? சாரி சாரி, சிக்னல் கெடைக்கல. சாரிப்பா, சிக்னல் சுத்தமா கெடைக்கல.
ஹாய். சிக்னல் சரியா கிடைக்கல, ஓகேவா? Hi Shankar. Hi, hello. என்கிட்ட சரியா சிக்னல் கிடைக்கல. ஹாய் ஜோ, எப்படி இருக்கீங்க? வணக்கம் ஜோ, சாப்பிட்டீங்களா? இருக்கீங்க?
ம்.
ஒர்க்குக்கு போலீங்களா? சைலண்ட் ஆயிட்டீங்க ஜோ. சாப்பிட்டீங்களா? ஐயோ, நான் மறக்கல ஜோ. எப்படி இருக்கீங்கன்னு கேட்டேன், அதுக்கு தான். ஓகேவா?
சிக்னல் சரியா கெடைக்க மாட்டேங்குது. சரி, சும்மா லைவ்ல வரலான்ட்டு வந்தேன். ஓகேங்களா? சரியா கெடைக்காதனாலயே நான் போட முடியல. நானும் சாப்பிட்டாச்சுப்பா. நானும் சாப்பிட்டேன். வேலைக்கு போலீங்களா? ஓகேவா? ஒர்க்கு என்னாச்சு ஜோ, லீவ் போட்டிருக்கீங்க? உடம்பு சரியில்லையா? நீங்க மெசேஜ் அனுப்புறது எனக்கு லேட்டா வருதா? இல்ல நீங்க மெசேஜ் அனுப்புறது லேட்டா அனுப்புறீங்களான்னு தெரியல. லேட்டா வருது மெசேஜ், ஓகேவா? ஒருவேளை சிக்னல் இல்லைன்றதுனால லேட்டா வருதா என்னான்னு தெரியல. சாப்ட்டாச்சு. சாப்ட்டேன்ப்பா. நல்லா இருக்காங்க. நீங்க எப்டி இருக்கீங்க? அம்மா எப்டி இருக்காங்க? நல்லாருக்காங்களா? ஓகேப்பா. ஹாய். இன்னும் என்ன பண்ற? நானா லைவ் போட்டுட்டு இருக்கேன். ஹாய் ஹாய் ஹாய்.
அப்படிங்களா? Okay Joe. Okay, கண்டிப்பா. பாய் பாய். ஹாய் மாதவன், என்ன பண்றீங்க நீங்க? எந்த ஊரு? Hello. Hi. Hi, hello. Hi. சொல்லுங்க மாதவன், நீங்க எந்த ஊரு? ஊரு என்ன பண்றீங்க? Hello, hi. என்னாச்சு? உங்க நேம் தான் வருது. நீங்க கேட்கலையா? லொக்கேஷனா? ஓகே.
ஹலோ. சாப்பிட்டீங்களா மதன்? சாப்பிட்டீங்களா? Santhiya. ஹாய் பிரியா. சாப்பிட்டாச்சு. ம், okay okay. Hi bro, Ganesh bro, எப்படி இருக்கீங்க? ஹலோ பிரியா, ஹலோ. என்ன ஆச்சு இவ்வளோ லேட்டாக வரீங்க? பிரியா, தமிழில் மெசேஜ் பண்ணுங்க. ஹாய். பிரியா இல்லையா? சாமியா? ஓகே ஓகே, நலமா? ஆ, நல்லா இருக்கேன். சாரி. ஆ, இப்போ இருக்கிற ஸ்டில்லில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? பெரிய சுவாமி. ஓகே, நான் பிரியா நினச்சிட்டேன். ஃபுல்லி மிஸ்டேக். சாப்பிட்டீங்களா? சாரி, சிக்னல் இல்லை. ஓகேவா? சிக்னல் சுத்தமாக கிடைக்காது. கிராமத்தில் இருக்கோம் நாங்கள். ஓகேவா? ஹாய், ஹலோ. ஓகேப்பா. நாங்களா ஆரணி சைடு இருக்கோம் கிராமத்தில். ஆரணிப்பா நாங்கள்.
ஆ சாப்ட்டே ப்ரோ. நீங்க சாப்ட்டீங்களா? என்ன ஒர்க்கு ரொம்ப பிஸிங்களா ப்ரோ? சரிங்க. Okay okay. Signal கெடைக்கல ப்ரோ. அதனால தா ரொம்ப லேட்டா வரே லைவுக்கு. அப்டிங்களா? ஓகே. ஆரணிக்கு வந்து திருவண்ணாமலை மாவட்டோ. ஓகேங்களா? நாங்களு அதேதா. குரல் நல்லா இருக்கு. Okay okay, thanks. Okay. என்னாச்சு சைலண்டா இருக்கீங்க? அப்டியா? எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. ஓகேவா? வேற எதுனா தெரிஞ்சுக்கணுமா? எங்கேயு கெடைக்கலப்பா. ட்ரை ப அவரு வந்து கம்பெனிக்கு தா போவன் ரொம்ப அவரால முடியல ஒடம்புக்கு. அதனால நா கம்பெனிக்கு தா போவே அப்டின்னு சொல்றாரு ப்ரோ. இன்னு எங்கேயு கெடைக்கல வேல.
ஏஜ் வந்து எனக்கு 30 ஆகுது, ஓகேவா? ஏஜ் எவ்வளோன்னு கேட்குறீங்க? Hello, hi. எடுத்துக்காதீங்க, எடுத்துக்காதீங்க. ஓகே மாதவன். ம், பசங்க எல்லாரும் நல்லா இருக்காங்க. எல்லாம் சாப்பிட்டு தூங்குறாங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க ஓகேப்பா, ஓகேப்பா. சாப்பிட்டீங்களா? எனக்கு ரொம்ப லேட்டாக வருதுன்னு நினைக்கிறேன் மெசேஜ். பிரதர். ஹாய்ப்பா, ஹாய். எனக்கு சிக்னல் ஒழுங்கா வரல. நான் அப்ப ஆமாம் மாதவன், ஆமாம் ஆமாம், சிக்னல் கிடைக்கல போல இருக்கு. அதுக்கு தான் லைவ் முடிச்சுக்கிறேன் நான். சிக்னல் சுத்தமாக கிடைக்கல. நீங்களும் டிஸ்டர்பன்ஸ் ஆகுறீங்க, பேச முடியல. ஓகேவா? நம்ம நாளைக்கு கண்டிப்பாக மீட் பண்ணலாம். பாய். ஓகேப்பா, பாய் பாய். கண்டிப்பாக நாளைக்கு மீட் பண்ணுவோம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, பாய். கண்டிப்பாக கமெண்ட்ல எதனா சொல்லிட்டு போங்க. பாய்.